வணக்கம். உயிரிழந்த வாடிக்கையாளர்கள் கணக்குகளை 15 நாட்களுக்குள் செட்டில் செய்ய வேண்டும் என ரிசர்வ் பேங்க் உத்தரவிட்டுள்ளது. உயிரிழந்த வாடிக்கையாளர்களின் டெபாசிட் கணக்குகள், லாக்கர் டெபாசிட்டுகள், பாதுகாப்பில் உள்ள பொருட்கள் ஆகியவற்றை கேட்டு குடும்பத்தினர் அல்லது நியமனதாரர் விண்ணப்பிப்பது வழக்கம். அதுபோன்ற விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நாளில் இருந்து 15 நாட்களுக்குள் அனைத்தையும் உரியவர்களிடம் வங்கிகள் ஒப்படைக்க வேண்டும். வங்கிகள் டெபாசிட் கணக்குகளின் தொகையை ஒப்படைக்க 15 நாட்களுக்கு மேல் எடுத்துக்கொண்டால் தாமதமாகாமல் நாட்களுக்குள் 4% வட்டியை கணக்கிட்டு வழங்க வேண்டும். லாக்கர் கணக்கை முடிக்க 15 நாட்களுக்கு மேல் எடுத்துக்கொண்டால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளுக்கும் வங்கி தரப்பில் 5000 ரூபாய் வழங்க வேண்டும். இவற்றுக்கான படிவங்களை வங்கிகளிலும் இணையதளங்களிலும் நேரிலும் கிடைக்க செய்ய வேண்டும். எதிர்பாராத அசம்பாவிதம் ஏற்பட்டால் நாமினி நியமிப்பதன் பலன் சிக்கல்களை குறைக்கும் என்பது குறித்து வாடிக்கையாளர்கள் அறியும் வகையில் வங்கிகள் விளம்பரப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.